அவர்களே, செல்லத்துரை அவர்களே, காசிநாதன் அவர்களே, வின்சென்ட் ராஜேந்திரன் அவர்களே, சுப்பையா அவர்களே, மகளிர் தொண்டரணியுடைய அமைப்பாளர் பாத்திமா பிவி அவர்களே, வி.சி. செல்வம் அவர்களே, பழனிசாமி அவர்களே, கே.வி. ராமசாமி அவர்களே, TMR Rajendran அவர்களே, அனந்தராமன் அவர்களே, ராவுத்தர் கனி அவர்களே, கே. கார்த்திகேயன் கைலாசம் அவர்களே, தமிழ்மறை செல்வன் அவர்களே, துளசிராமன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, காசிநாதன் அவர்களே, மதியழகன் அவர்களே, ஐயப்பன் சங்கர் அவர்களே, எல்என்புரம் பாஸ்கர் அவர்களே, யமுனாதி ராஜன் அவர்களே, நசருதீன் அவர்களே, அஜ்மீர் அவர்களே, பழனிராஜன் அவர்களே, சிவபிரகாசம் அவர்களே, யாசர் அமீர் அவர்களே, கருணாகர் அவர்களே, ஜான் பிரிட்டோ அவர்களே, ரஜினி அவர்களே, ஜக்கரியா அவர்களே, அப்பாஸ் அவர்களே, முருகநாராயணன் அவர்களே, கிரீன் முகமது அவர்களே, ஐடிவி செந்தில்வேலு அளவுக்கு இன்னும் பல பட்டியலில் இருக்கின்றன. எனவே பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியுடைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநில மாவட்ட அளவிலே, மண்டல அளவிலே, மாநில அளவிலே பல்வேறு பேச்சு போட்டிகளை நடத்தி அதன் மூலம் தலைவர் தளபதிக்கு 183 நல்முத்துக்களை கழகத்தினுடைய இளம் பேச்சாளர்களாக தேர்ந்தெடுத்து தந்திருக்கின்றார். அந்த 183 நல்முத்துக்களில் 2 முத்துக்களாகிய அன்புக்குரிய விஞ்ஞானி விஸ்வா அவர்களே, தீன்சார் இளைஞர்கள் வருவதே இன்றைக்கு பல இடங்களிலே சந்தேகம். ஆனால் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியுடைய செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இளைஞர் பட்டாளம் இந்த இயக்கத்தை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இளம் பேச்சாளர்கள் கிடைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கம் எந்த அளவுக்கு வலுவுடையதாக, வலிமையுடையதாக, எதிர்காலம் எப்படிப்பட்டதாக அமைந்திருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் இங்கே சுட்டி காட்டுகிறோம். இன்றைக்கு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தான் முன்னாள் முதலமைச்சர் என்பதை மறந்துவிட்டு எந்த சம்பவங்கள் நடந்தாலும் அதற்கெல்லாம் அரசுதான் பொறுப்பென்று அரசாங்கத்தின் மீது பழி போடுவது என்கின்ற ஒன்றை வரி. ஆனால் அதே நேரத்திலே அந்த மருத்துவருக்கு அங்கே தாக்கப்பட்டது ஒரு தனிப்பட்ட சம்பவம். அதற்கு எப்படி அரசு பொறுப்பாக முடியும்? இவர் நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், ஆட்சியை நடத்தியவர், இவருக்கு தெரியாதா? அதே போல பள்ளிக்கூடத்திலே ஒரு ஆசிரியர் தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டால் அதற்கு காரணம் அங்கே தனிப்பட்ட விரோதம். ஆனால் அந்த தனிப்பட்ட விரோதங்களை எல்லாம் இன்றைக்கு வந்து ஆட்சி மீது பழி சுமத்துகிறார்.
அதை போல இன்னொன்றை எடுத்துக்கொண்டோமேயானால் வழக்கறிஞர் தாக்கப்படுகிறார். வழக்கறிஞர் தாக்கப்பட்டால் அதற்காக அவர்களுக்குள்ளே உண்டான தனிப்பட்ட விரோதம், ஆனால் அதையும் கொண்டு வந்து அரசாங்கத்தோடு முடிச்சு போடுகிறார். இது எந்த வகையிலே நியாயம்? ஒரு மருத்துவமனைக்கு ஒரு நீங்கள் சொல்லுகிறீர்கள், நம்முடைய அரசாங்கம் அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாளைக்கு 600லிருந்து 700க்கு குறையாமல் நோயாளிகள் வருகிறார்கள். மெட்டல் டிடெக்டர் வைத்து ஒவ்வொருத்தரையாக பரிசோதித்து உள்ளே அனுப்ப முடியுமா? பொறுமையோடு இருப்பீர்களா? அதற்குள்ளே வியாதி வந்திருக்கின்ற பலருக்கு மயக்கம் வந்துவிடும். காத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கலையையும் அவர் மறந்து விட்டார். அதைத்தான் நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இதற்கெல்லாம் அரசாங்கத்தை குற்றம் சொல்வதை விட அங்கே நடந்த சம்பவம் ஒரு நடக்கிறது என்று சொன்னால் அங்கே இருக்கின்றவர்கள் அவர்களை பிடித்து கொடுத்து விட வேண்டும். ஆனால் அந்த நேரத்திலே அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டார்கள். அதனால் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. மக்களுக்கு தைரியம் வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். அந்த விழிப்புணர்வை உருவாக்குவதுதான் இன்றைக்கு இந்த அரசினுடைய கடமை. தங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்கள் தங்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான திட்டங்களாக கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, இருக்க வேண்டும், தங்கள் குடும்பத்தை நடத்த வேண்டும், அதற்கான தைரியத்தோடு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை தரப்படுகிறது. அதற்காகத்தான் விடியல் பயணம் தரப்படுகின்றது. வேலைக்கு செல்கின்ற தாய்மார் தன்னுடைய மகனோ மகளோ பள்ளிக்கு செல்கின்ற பொழுது பசியோடும் பட்டினியோடும் இருப்பார்களே என்று அச்சப்பட்டு வேதனைப்பட்டு அந்த நாள் முழுவதும் வேலையிலே கவனம் செலுத்த முடியாமல் இருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அந்த தாய்க்கு கண்ணீரை துடைக்கின்ற வண்ணம் காலை உணவு திட்டம் அங்கே தரப்படுகிறது. இதெல்லாம் பெண்களை இன்றைக்கு முன்வைத்து தரப்படுகிறது என்று சொன்னால் அந்த பெண்களுக்கு தைரியத்தை வரவழைப்பதற்காக, தங்களால் எதையும் சாதித்து காண்பிக்க முடியும் என்பதற்காக ஒரு தைரியத்தை கொண்டு வருவதற்காக கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் தானே தவிர வேறல்ல. அதே நேரத்திலே இங்கே நம்முடைய பவானி கண்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்களே, அதே போல இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்திலே உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை முதன் முதலாக கொண்டு வந்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர். சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார். அதிலே திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். பெண்களுக்கு சொத்திலே பங்கு வேண்டும், ஆணும் பெண்ணும் சமந்தான், இரண்டு பேரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறக்கின்றவர்கள் தான், எனவே பெண்ணுக்கும் சொத்திலே பங்குரிமை உண்டு வேண்டும் என்ற குரலை அவர் அன்றைக்கு எழுப்பினார். அது தோல்வியடைந்தது. ஆனால் அன்றைக்கு அவர் சொன்னார், எனக்கு பெண் இன்றாவது ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் நிச்சயமாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருவான் என்று சொன்னார். அந்த தலைவன் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்.
திட்டங்களை தருவதுதான் இன்றைக்கு திராவிட இயக்கம். மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் தந்திருக்கிற எந்த திட்டமும் யாரையும் காப்பியடித்து தரவில்லை. அதிமுக ஆட்சியிலே இந்த திட்டங்கள் ஏதாவது இருந்ததா? அல்லது இந்த அதிமுக ஆட்சியில் இந்த திட்டங்களை அவர்கள் அமுல்படுத்துவோம் என்று சொன்னார்களா? அவர்கள் சொல்லாத திட்டங்களைத்தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் சொல்லுகிற திட்டங்களைப் போல ஏதாவது ஒரு திட்டத்தை அவர்களாலே சொல்ல முடியுமா? எந்த ஒரு திட்டத்தையும் சொல்ல முடியாமல் 10 ஆண்டு காலம் தமிழகத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி விட்டு இன்றைக்கு அவர்கள் பேசிக்கொண்டு தருகிறார்கள். ஆனால் பாவம், அவருடைய கூட்டத்திலே இன்றைக்கு எல்லாம் கலட்டாவும் கல்லடியும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டை கிழிகிற கலாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்களாக இன்றைக்கு அதிமுகவினர் ஆகிவிட்டார்கள் என்பதுதான் பரிதாபத்துக்குரிய ஒன்று என்பதை நாங்கள் மகிழ தெரிவித்துக் கொள்ள சொல்லுகிறோம். என்னடா தமிழ்நாட்டிலே ஆண்ட கட்சி, அந்த கட்சியில போய் இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் திருநெல்வேலியாக இருந்தாலும் தஞ்சாவூராக இருந்தாலும் வேறு எந்த ஊராக இருந்தாலும் கூட்டம்னு சொன்னா இன்னைக்கு கும்பகோணமாக இருந்தாலும் அங்க வந்து கலாட்டா சட்டை காலருக்கு இருந்து வேட்டி அவுக்கிறது. இந்த கலாச்சாரத்தை வேறொரு கட்சியில இருந்து அவர்கள் இன்றைக்கு பெற்றுக்கொண்டு விட்டார்கள். அது வரைக்கும் அந்த கட்சிக்காரங்க இன்னைக்கு நல்ல நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா, நமக்கு இருந்த அவப்பெயர் போய் இவர்களுக்கு அந்த பேர் வந்து விட்டது, எனவே நமக்கு மகிழ்ச்சி என்று இருக்கிறார்கள். எனவே அவர்களால் ஒன்று சொல்ல முடியாது. அவர் பாவம், அவங்க கட்சியில் இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கார், நான் தேர்தல் நேரத்திலே சரியான கூட்டணி அமைப்பேன், சரியான கூட்டணி அமைப்பேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு சொன்னாரு, எந்த கூட்டணி வந்துச்சு? வரல. சட்டமன்ற தேர்தலுக்கு சொல்லுகிறார், அவற்றை யாரும் போறது இல்லை, அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை அசைத்து பார்க்கவும் முடியாது, ஆட்டி பார்க்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இந்தியாவிலேயே தோழமை கட்சி தலைவர்களை மதிக்கின்ற ஒரே அரசியல் தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி தானே தவிர வேறு யாரும் இல்லை. அந்த அளவுக்கு யாரும் மரியாதை கொடுக்க முடியாது. அதை தளபதியோடு பழகிய தோழமை கட்சி தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அவங்க எடப்பாடி வீட்டில் போய் தவம் கிடக்க மாட்டாங்க, எடப்பாடி கிட்ட போய் சீட்டு கேட்கவும் போக மாட்டாங்க, பேரம் பேசவும் போக மாட்டாங்க. சொன்னார், எங்கள்கிட்ட வர்றாங்க, 20 சீட்டு கேட்குறாங்க, 200 கோடி கேட்குறாங்கன்னு. யாருன்னு சொன்னா அந்த ஆளுகளையாவது நாங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளம் இருக்கும். 20 சீட்டை கேட்டு 200 கோடியை கேட்குறாங்களா? ஆக இப்படியெல்லாம் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை இருக்கிறது. இதற்காக நாங்கள் எதிரிகள் இல்லை என்று சொல்லவில்லை, எதிரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் பிரிந்திருக்கிறார்கள். நிச்சயமாக வலிமையான கூட்டணியோடு தான் நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கான நல்லதைத்தான் நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த 4 ஆண்டு காலத்திலே நாங்கள் செய்தது நன்மைகளே தவிர எந்த தீமையும் மக்களுக்கு நாங்கள் செய்யவில்லை. எனவே மக்கள் எங்களை நம்புகிறார்கள். மக்களுக்கான ஆட்சியாகத்தான் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே நிச்சயமாக 26ஆக இருந்தாலும் 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் 41ஆக இருந்தாலும் திமுக ஆட்சியை அசைத்து பார்க்க எந்த கொம்பனாலும் முடியாது. தலைவர் தளபதி வந்து நிச்சயமாக இன்னும் 10 ஆண்டு காலத்துக்கு ஆட்சி புரிவார். அதற்கு பிறகு தலைவர் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு ஆட்சி புரிவார். எனவே எங்களுக்கு வாழையடி வாழையாக வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உழைத்து வந்தவர்கள், வாரிசாக மட்டும் வந்தவர்கள் அல்ல, தங்கள் உழைப்பாலே வந்தவர்கள். செயலாளர் என்று சொல்லுகிற உதயநிதி ஸ்டாலின் 2018 நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் 39 இடங்களிலே வெற்றி பெறுவதற்கு அவருடைய உழைப்பு காரணமாக இருந்தது. ஒற்றை செங்கலாலே இன்றைக்கு டெல்லி சிம்மாசனத்தையே ஆட்டி வைத்தவர் அவர். ஒற்றை செங்கலை கையிலே வைத்துக் கொண்டு 39 இடங்களை பிடித்தார். 2021 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றிக்கு அவருடைய உழைப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது என்பதை மனச்சாட்சி உள்ள யாருமே மறுக்க மாட்டார்கள். அதற்கு அவருக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. ஆனால் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 என்கின்ற லட்சிய வெற்றிக்கு காரணம் அவருடைய உழைப்பு, தலைவர் தளபதியினுடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள், உதயநிதியினுடைய உழைப்பு, இவை இரண்டும் சேர்ந்து 40க்கு 40 என்கின்ற வெற்றி இலக்கை இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் எந்த கூட்டணிக்கும் கிடைக்காத வெற்றியை நம்முடைய தமிழகத்துக்கு பெற்றுத் தந்தது இந்தியா கூட்டணிக்கு என்று சொன்னால் அதற்கு இவர்கள் இருவர் தான் காரணம். அதற்கு பரிசாக கிடைத்ததுதான் துணை முதல்வர் பதவி. எனவே நாங்கள் படிப்படியாகத்தான் வந்திருக்கின்றோம். வாரிசு என்று வரவில்லை, வாரிசு அரசியலும் கிடையாது. உழைப்பு அவரை உயர்த்தி இருக்கின்றது. அடுத்து வருகின்றவர்களையும் உழைப்பு தான் உயர்த்தும். உழைக்கின்றவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே நிச்சயமாக உயர்வு உண்டு. அந்த உயர்வை இன்றைக்கு ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணே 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 நகரம் சேர்ந்து நின்னுங்க. அண்ணே இன்னும் ரெண்டு பேருக்கு கொடுங்கண்ணே. போட்டோ எடுக்க முடியாதா? ஓகேண்ணே. இதுதான் ஷார்ட்டு.